ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி டுடே சமையலில் ஒரு யம்மியான டேஸ்டியான மோர் குழம்பு எப்படி செய்யலான்றதை பற்றி பார்க்கலாம். இது நாலு பேருக்கு செய்கிற தேவையான அளவுக்கு மோர் குழம்பு ரெடி பண்ணுறோம். இது கூட வந்து நம்ம சவ் சவ் போட்டு இந்த மோர் குழம்பை இப்போ ரெடி பண்ண போகிறோம். இந்த மோர் குழம்பு ரொம்பவே டேஸ்டியாக அருமையாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு மீடியம் சைஸு சவ் சவ்வை எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு கிளாஸ் வாட்டரில் தனியாக வேக வச்சு வச்சுக்கலாம். இப்போ கடலப்பருப்பு கொஞ்சம், துவரம்பருப்பு கொஞ்சம், அரிசி, மிளகு, ஜீரகம், முந்திரி பருப்பு, கொஞ்சமாக தனியா, இது வெந்தயம் வந்து ஒரு பத்து வெந்தயம் எடுத்துங்க, அதிகமாக எடுத்துக்காதீங்க. இதுதான் இப்போ தேவையான இன்க்ரீடியன்ட்ஸு. இது எல்லாமே என்ன பண்ணலாம், வானலில் எண்ணெய் இல்லாமல் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு கரெக்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக வர்ற அளவுக்கு நீங்கள் ஃப்ரை பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு அரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ஒரு அஞ்சு பல்லு தேங்காய், ஒரு மூணு பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிடலாம். இன்னும் உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னா பச்சை மிளகாவை இன்னும் நீங்கள் ஒன்று எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி விடாமல் அரைச்சிட்டு அதுக்கப்புறமேட்டா தண்ணி ஊற்றி அரைச்சி ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக கொண்டு வந்துடுங்க. இப்போ இது வந்து இந்த ஃபைன் பேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் வருதுன்னா அது கூட நீங்கள் ரெண்டு கப் தயிராச்சும் நீங்கள் சேர்க்கணும். அதுதான் கரெக்டு ரேஷியோ. அதாவது நீங்கள் தயிர் கம்மியாக சேர்த்துட்டு இந்த பேஸ்ட் அதிகமாகிடுச்சுன்னா நல்லா இருக்காது. ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் கலந்துக்கிட்டு இது கூடவே தேவையான அளவுக்கு இப்போ மஞ்சள் பொடியை வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ சவ் சவ் நல்லா வெந்துருச்சான்னு பார்க்கலாம். சவ் சவ் இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ என்ன பண்ணுங்கள், அந்த கரண்டியாலே அந்த சவ் சவ் அதே குண்டாலே வச்சு குத்தி விட்டுக்குங்க. சின்ன சின்னதாக குத்தி விட்டுங்க. இப்போ கரைச்சி வச்சுருக்க குழம்போட இந்த சவ் சவ்வையும் அந்த தண்ணியோட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் தண்ணி வந்து கொதிக்க வைக்கும்பொழுது கம்மியாக பார்த்து வச்சுக்கிங்க. இப்போ வானலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, ஜீரகம், வரமிளகா ஒரு மூணு போட்டுக்கிறேன். கடுகு ஜீரகம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமேட்டா கருவேப்பிலையும் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட கரைச்சி வச்சுருக்க அந்த குழம்பையும் இதோட சேர்த்து ஊற்றிடலாம். எப்பவுமே மோர் குழம்பு இந்த மாதிரி ஊற்றுனதுக்கப்புறம் நீங்கள் கலக்கி விடவே கூடாது. ஏன்னா ரசம் எப்படி செய்கிறீங்களோ அதே மாதிரி தான் மோர் குழம்பையும் ப்ரிப்பேர் பண்ணணும். இதுக்கு தேவையான அளவுக்கு இப்போ நான் உப்பையும் ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு வந்து போதுமானது அளவு. இதுக்கப்புறம் நீங்கள் குழம்பு வந்து கிண்டி விடக்கூடாது. ரசத்தில் எப்படி வந்து நுர பொங்கின உடனே ஆஃப் பண்ணிடுறோமோ அதே மாதிரி தான் மோர் குழம்பும். நீங்கள் நடுவில் கிண்டி விட்டீங்க அப்படின்னா அந்த மோர் குழம்பு வந்து திரிஞ்சிரும். இந்த மாதிரி திரி திரியாக இருந்துச்சுன்னா அந்த டேஸ்ட்டே வந்து மாறிடும். இந்த ஸ்டேஜில் நான் பெருங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நுர பொங்க வருது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொத்தமல்லி தழையும் ஆட் பண்ணிக்கலாம். மோர் குழம்பு எக்காரணம் கொண்டு கொதிக்க விடக்கூடாது, கிண்டி விடக்கூடாது. இது ரெண்டு மெயின் பாயிண்ட்டு. இது மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒரு டேஸ்டியான அருமையான மோர் குழம்பு உங்களுக்காக ரெடி ஆகிடும். இப்போ டேஸ்டியான எம்மியான மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த மோர் குழம்போட வாழைக்காய் வறுவல், மோர் மிளகா எல்லாமே தொட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டுடே சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.